நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பூமியின் அடியில் இருக்கும் பொருள்களை கண்டுபிடிக்கவும், குறி சொல்லும் பொழுது சொல்லக்கூடிய வாக்கானது நல்லபடியாக பலிதமாகவும் செய்யக்கூடிய ஸ்ரீ பீசன பைரவ வழிபாடு செய்வது எவ்வாறு என்பதை பற்றிய காணொளி தான் இன்றைய காணொளி. இந்த காணொளியை பார்க்கக்கூடிய அன்பர்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு குறி சொல்லுதல் நல்ல வல்லமை கிடை. அது மட்டுமல்லாமல் பிறரால் செய்து வைக்கப்பட்ட ஏவல் செய்வினை போன்றவை எந்த இடத்தில் மறைந்திருக்கிறது என்பதையும் உங்கள் கண்களால் கண்டு அதை எடுத்து பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்ற முடியும். இதை செய்வதற்கு வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் உடல் சுத்தி செய்து கொண்டு புத்தாடை அணிந்து கொண்டு யாரும் இல்லாத எந்த விதமான தொந்தரவும் இல்லாத ஒரு அறையை முழுவதுமாக சுத்தம் செய்து சாணத்தால் மெழுகி அதில் கோலமிட்டு ஒரு சிறிய பீடம் ஒன்று அமைத்து அதன் முன்பு மஞ்சள் பிள்ளையார் செய்து வைத்து பூரண கும்பம் வைத்து தேங்காய் பழம் வடை அப்பம் அதிரசம் சுண்டல் பாயாசம் இவைகளை வரைந்து அந்த எந்திரத்திற்கு முறைப்படி அபிஷேகம் செய்து வாசனை மிகுந்த சந்தனம் தாளம்பூ குங்குமம் வைத்து அதற்கு வாசனாதி திரவியங்களை சேர்த்து தூப தீபம் காட்டி கிழக்கு பக்கமாக அமர்ந்து மந்திரத்தை 1008 முறை ஜபிக்கும் பொழுது இந்த மந்திரமானது உங்களுக்கு சித்தியாகும். இந்த மந்திரம் சித்தியான பிறகு உங்களுக்கு சில அறிகுறிகள் காட்டும். அந்த அறிகுறிகள் உங்களுக்கு தெரிந்த பிறகு பூமியில் இருக்கும் பொருள்களை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதாவது உங்களுடைய வெறும் கண்களாலேயே கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் குறி சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் சொல்லக்கூடிய குறியானது நல்லபடியாக பலிதமாகும். உங்கள் முன் யார் வந்து அமர்ந்திருந்தாலும் அவர்களுடைய நடந்தது, நடக்கின்றது, நடக்கப் போகின்றது என முக்காலமும் உங்களுக்கு முழுவதுமாக தெரியும். நீங்கள் சொல்லக்கூடிய வாக்குகளை அவர் மறுத்தளிக்கவே முடியாது. நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டு ஆமோதிப்பார்கள். இவ்வளவு சக்திகளை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஸ்ரீ பீசன பைரவ வழிபாட்டை செய்து நமது காணொளியில் வரக்கூடிய இந்த மூல மந்திரத்தை முறைப்படி உருவேற்றி பயன்படுத்தும் பொழுது நீங்கள் நினைத்த அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள்.